வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல இருந்து பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னா, அந்த அர்ச்சுனா வந்து கப்பல் ஓட்டினவர்கள், கப்பல்ல வந்து இறங்கினவர்கள் அப்படின்ற மாதிரியும், அமைச்சர் சந்திரசேகரை பற்றியும் மலையக மக்கள் சம்பந்தமாகவும் சில விடயங்களை கதைச்சதாக சொல்லி சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய அளவில் பேச்சு பொருள் ஆகியிருக்கின்றது. இது சம்பந்தமாக எங்களுடைய சில கருத்துக்களை சொல்ல போறோம். உங்களுக்கு தெரியும், அர்ச்சுனா வந்து பார்லிமெண்ட்ல வைத்துக்கொண்டு சந்திரசேகர் அமைச்சரை வந்து இந்த மாதிரி சில விடயங்கள் சொல்லி நியாயப்படுத்தியிருந்தார். அதாவது தன்னுடைய கருத்தை நியாயப்படுத்தியிருந்தார். அதாவது தாங்கள் வந்து கப்பலை வந்து கப்பல் ஓட்டியவர்கள் அப்படின்னு சொல்லியும், அதாவது யாழ்ப்பாணமோ வட மாநிலத்தில் இருக்கிற தமிழர்களை வந்து பிரிச்சு பார்த்து, அதே போல் அவர்கள் வந்து கப்பல்ல வந்து இறங்கினவர்கள், அதாவது என்ன வெறும் கப்பல்ல வந்து இறங்கினவர்கள் அப்படின்னு ஒரு அது நேரடியாகவே வந்து எப்படி பார்க்கப்படுதுன்னு சொல்லினா சாதி வேற்றுமையை சொல்லித்தான் இது வந்து இந்த மாதிரி திட்டியிருக்கிறார் அப்படின்ற மாதிரியும், இன்னொரு தடவை வந்து தரக்குறைவாக சொல்லியிருக்கின்றார் அப்படின்ற மாதிரியும் தான் அது வந்து இந்த கருத்து எடுபட்டிருக்கின்றது. முதல் விஷயம் எங்களை பொறுத்த வரைக்குமே வந்து யாழ்ப்பாணக்காரங்க வந்து கப்பல் ஓடினவர்களான்னு கேட்டால் அது உண்மைதான கதை தான். யாழ்ப்பாணர்கள் வந்து கப்பல் ஓடினது உண்மை. அதே போல மிகப்பெரிய உள்ள கப்பல்லையும் சரி கடல் வணிகத்திலையும் சரி இன்று வரைக்குமே சிறந்து விளங்குறதுல யாழ்ப்பாணக்காரர்கள் வந்து அது உண்மையான விஷயம். நாங்கள் யாழ்ப்பாணம் தான் எங்களுக்கு தெரியும் உண்மை. ஆனால் இன்னொரு புறம் சக தமிழர்கள், அதாவது தமிழர்கள் சொல்லி இன்னொரு சக தமிழர்களை வந்து கப்பல்ல வந்து இறங்கினவர்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம்னு கேட்டால் ஒரு நாளும் இல்லை. காரணம், தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து குடி அந்த சாதி அப்படின்ற ஒன்றே இருக்கவே இல்லை. பண்டைய தமிழ்ல குடிகள் தான் இருந்தது, ஒவ்வொரு குடிகள் தான் இருந்தது. குறிப்பிட்ட காலங்கள்ல வெள்ளையர்களாக இருக்கட்டும் சரி, அதுக்கப்புறம் வந்தவர்களும் சரி, சில ஆட்சி மாற்றங்கள் சரி, இது சொல்ற தமிழ்நாட்டுல இந்த ஆட்சி மாற்றங்கள் பிரச்சனைகளாலையும் வேற படையெடுப்புகள், பஞ்சம், இந்த மாதிரி நிலையில வந்து ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட குலங்கள் சரி, சில பேர் வந்து குறிப்பிட்ட குடிகள் வந்து பஞ்சத்துல போய் வந்து அவர்கள் வந்து அடுத்தவர்களை சார்ந்து வாழ வேண்டிய தேவை வந்துடும். அந்த நேரம் என்ன நடக்கும் சொல்லி சொன்னால் அவர்களை வந்து இவர்கள் ஒரு அடிமை மாதிரி தொடர்ச்சியாக வந்து பாவிக்க தொடங்கித்தான் இந்த மாதிரி சில குடிகள், குறிப்பிட்ட சில குடிகள் வந்து ஒரு அடிமை வேலை செய்யற மாதிரியும் அல்லது ஒரு எடுப்பார் வேலை செய்யற மாதிரியும் வந்து தமிழ் சமூகத்திலேயே ஆக்கப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில இருக்கைக்கு தான் ஒரு கட்டத்துல வந்து தமிழ்நாட்டுல இருந்த பெரிய பெரிய அரசுகள், அதாவது சோழ பேசுறதுக்கெல்லாம் பிறகு அழிஞ்சு இல்லாம போய் அடுத்தவர்கள் வந்து கடைசியா வெள்ளையர்கள் வர்ற நேரமா பார்த்து ஊருக்குள்ள இருந்த பெரியாக்களுக்கு வந்து வேற வழி இல்லாமல் அந்த அடிமைகள் எல்லாத்தையும் வந்து வெள்ளைக்காரனுக்கு கைமாத்தி விட்டார்கள். வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ்காரன் என்ன செஞ்சான்னு சொல்லிச்சுன்னா உலகம் முழுக்களும் இருக்கிற தன்னுடைய அந்த அபின் தோட்டம், தேயிலை தோட்டம் வந்து இவையில வந்து ஒரு கூலியா அனுப்பினான். காரணம், ஏற்கனவே வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு மேல சிறந்த அடிமைகளாக ஆக்கப்பட்டவர்கள். அப்ப இவர்களை வச்சிருக்கலாம் இல்லை, அதை சும்மா ஒரு ஆளை பிடிச்சி வேலை செய்யறதை விட ஏற்கனவே அடிமையா வச்சிருந்து வேலை வாங்கினவர்களை வந்து வச்சிருந்து வேலை வாங்கிறது இலகுவாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி அவ வந்து அந்த அவர்களை வந்து எடுத்தார்கள். இப்படி உலகம் முழுவதும் அனுப்பப்பட்டாங்க. உங்களுக்கு தெரியும், தென்னாப்பிரிக்கா இருக்கட்டும், கயானா இருக்கட்டும், டெல்லி, மேற்கிந்திய தீவுகள் சொல்லி எக்கச்சக்கமான இடங்கள் வந்து நிறைய தமிழர்கள் இருக்கணும். தமிழ் பேச மாட்டோம், ஆனால் தமிழாக்கள் தான் இருக்கணும். சில பண்பாடுகள், கலாச்சாரங்கள் இதுகள் எல்லாமே வச்சுக்கொண்டும் அவன் பேர்களை வச்சுக்கொண்டு தான் வந்து நாங்கள் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்க ஒழிய மற்றபடி தமிழ் பேச முடியாது. அதே மாதிரி தான் வந்து இலங்கைக்கும் பிரிட்டிஷ்காரர் கொண்டு வந்தாங்க. பிரிட்டிஷ்காரர் கொண்டதுக்கு முதல் காரணமே தமிழ் பகுதிக்கும் சிங்கள இடையில அதை கொண்டு வந்து இறக்கி இவையில வந்து துண்டாடணும், இலங்கையை துண்டாடணும் அப்படின்ற, அதாவது என்ன இன ரீதியான மோதலை ஏற்படுத்தணும்ன்றதுக்காகத்தான் அந்த மாதிரியே கொண்டு வரப்பட்டதாகவே பல வரலாற்று ஆசிரியர்கள் அதை பற்றி எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அப்படி கொண்டு வந்தாக்கள் தான் வந்து இலங்கை இந்திய தமிழர்கள் கப்பல்ல அது பிரிட்டிஷ்காரர்கள் கொண்டு வந்தாங்க. அங்கேயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப பல மலையக தமிழர்கள் சொல்வார்கள் யாழ்ப்பாணம் ஆதிக்க சாதி அது இது அப்படின்னு சொல்லி. உண்மையை சொன்னால் அந்தந்த இடத்துலையும் வந்து யாழ்ப்பாணத்தை விட அங்கதான் வந்து சாதி அதிகமா இருக்கு. அதை விட சாதி வேற்றுமை பல எக்கச்சக்கமான பேரிலே எங்களுக்கு யாழ்ப்பாணக்காரருக்கு தெரியாத சாதி எல்லாம் மலையகத்திலாம் உண்மையிலேயே இருக்குது. அப்படி இல்லாம அதை விட ஓட் போடுறெல்லாம் இருக்குன்னு சொல்லி தான் நீங்க வடிவா பார்த்துக்கொள்ளலாம். அப்ப அப்படி தங்களுக்குள்ளே எல்லா சாதியையும் வச்சுக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்குள்ள யாழ்ப்பாணக்காரரை பார்த்து ஆதிக்க சாதின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஓகே, நாங்கள் இப்ப அர்ச்சுனா சொன்னதுக்குள்ள வருவோம். அர்ச்சுனா சொன்ன விடயம் கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அது முழுமையாக அவர் மட்டும்தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் எடுத்துக்கொள்ள அது காரணம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்குமே இந்த ஸ்டேட் சொல்ற அந்த வார்த்தையா இருக்கட்டும் சரி, இல்ல வேற மலையக தமிழர்களை இறக்கி கதைக்கிற மாதிரியான வார்த்தைகள் வந்து சாதாரணமா மக்களால புழங்கப்படுற ஒரு விஷயம்தான். அது அவர்கள் வேணுமென்று இறக்கி கதைக்கிறாங்கன்னா ஒரு நாளும் இல்லை, அவைன்ற பேச்சு மொழியிலே அது அப்படித்தான் வருது அப்படின்றத ஒரு விஷயம். ரெண்டாவது, யாழ்ப்பாணக்காரர் வந்து யாரையுமே தரக்குறை அவன் மேல பாக்குறையில அவன் தள்ளி வைக்கிறதும் இல்லை. யாழ்ப்பாணக்காரர்ல பெரும்பாலான எங்களை தெரிஞ்சு எப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்னா அவன் பாடல இருப்பான், தாங்களும் தங்கன வாரம் சொல்லியிருக்கிறார்கள் தான். அந்த தாங்களும் தங்கன வாரம் என்று இருக்கிறது தான் இவ வந்து என்ன பலர் வெளி மாவட்டக்காரராக இருக்கட்டும் வேற யாக்களா இருக்கட்டும் சரி, ஒரு பிள்ளையா தமிழர்களை எங்களோட யாழ்ப்பாணக்காரர் அப்படின்னு சொல்லி சொன்னா இவை கொழுப்பு கூட, இவ சாதி அப்படின்னு ஆக்களோட சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி உண்மையில் அப்படி என்று கேட்டால் ஒரு நாளும் இல்லைன்னு தான் சொல்லிக்கிறோம். இது சம்பந்தமாக சாதி சம்பந்தமாக ஒரு விளக்கமான வீடியோ ஒன்று ஏற்கனவே இந்த சேனல்ல போட்டிருக்கிறோம். நான் சொன்னா அதை எடுத்து எங்க கொமெண்ட்ல பின் பண்ணி விடுறோம். அதை முழுசா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சரியான விளக்கம் வரும் இந்த சாதி சம்பந்தம். சரி, இங்க அர்ச்சுனா வந்து இங்க திட்டலாமான்னு கேட்டா இல்ல. காரணம் என்னன்னு சொன்னா ஏற்கனவே மக்கள் சம்பந்தப்பட்டு இருக்கின்ற ஒரு கருத்தை தான், அதாவது அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி, மக்களுடைய கருத்தை தான் வந்து அவர் பிரதிபலிக்கிறார். அப்ப மக்களுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒன்றை தான் வந்து அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனா என்ன ஒரு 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 நபர் ஒரு இடத்துல அந்த இடத்துல சொல்லிக்க அது வந்து பேசுபொருள் ஆகுது. இதே நாங்களே அங்கங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிறவங்க சொல்லி மலையத்தில் இருக்கிற எல்லாம் வந்து அடுத்தாக்கள் எல்லாம் இரண்டைக்கெல்லாம் நாங்கள் அதை பற்றி கவனிக்க போடல. காரணம் என்ன, இது சர்வசாதாரணமா நடந்து கொண்டிருக்கிறோம் தான். மலையத்தில் இருக்கிறவ எல்லாம் சாதி ஒன்றும் இல்லை, சாதி எல்லாம் ஒழிச்சு போட்டு ஈவேரா தலைமையில் இருக்கணும் ஒன்றும் இல்லை, அவ எல்லாரும் அந்தந்த அடுக்கடுக்கிற சாதிக்கெல்லாம் இருக்கணும், அப்படித்தான் கல்யாணம் செய்யணும், அதை விட எல்லாத்தையும் பார்த்து இதாண்டி தான் செய்து கொண்டிருக்கணும். அப்ப அதை வச்சுக்கொண்டு நீங்க உங்களோட இருக்கிற ஒன்றை வச்சுக்கொண்டு தான் உங்களோட சொல்றதை வந்து ஒரு நாளுமே வந்து நீங்கள் அது குறைபடக்கூடாது. காரணம், நீங்கள் மாறிட்டீங்கன்னு சொல்லி நீங்க அந்த கருத்தை கண்டுக்க வேண்டிய தேவை இல்லை. ஒரு விஷயம் நீங்க நாங்க சொன்னாலும் சரி, அர்ச்சுனா எம்பி சொன்னாலும் சரி, நீங்க கண்டுகொள்ள வேண்டிய தேவை உங்களுக்கு ஒரு நாளும் வராது. நீங்களே வச்சிருக்கீங்க தான் அது உங்களுக்கு வலிக்குது. நீங்களே அதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கீங்க தான் உங்களுக்கு அது வலிக்குதுன்னு சொல்லி சொன்னால், நீங்க என்ன இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரியான சந்தர்ப்பம், அதாவது அர்ச்சுனா சொன்ன ஒரு ஒரு சொல்லு ஒரு ரெண்டு சொல்ல வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களோட சாதி பற்றியோ உங்களோட சாதி விஷயங்களையோ மறைக்க பார்க்குறீர்கள். மறைச்சு இன்னும் யாழ்ப்பாணக்காரர் மட்டும்தான் இப்படி இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரையை வந்து குத்த பார்க்குறீர்கள்.
மலையக தமிழராட்டும் சரி, வேற மாவட்டங்களும் சரி, நாங்கள் டக்குன்னு அவையோட கதை கேட்கல சரி, அவையோட கதை விஷயங்களை பார்த்தா டக்குன்னு யாழ்ப்பாணக்கார குற்றம் சுமத்துறதுல ஈஸியா இருக்கும். இவைக்கு என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி, இவ இப்படித்தான் அப்படின்ற மாதிரி டக்குன்னு ஒரு லேபிளை பண்ணி கொள்ளினோம். உண்மையா அதுக்கு கூட யார் என்ன காரணம்னு சொன்னா, நாங்கள் எங்கட வாட்டில் இருக்கிறதான் வந்து காரணம் ஒழிய, நீங்கள் கொம்பு அப்படின்னு சொன்னா ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள போறதே இல்லை. காரணம், யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அது காலங்காலமாகவே இந்த இடத்துல நாங்க இருக்கிறோம், சரியான முறையில் இருக்கிறோம், எங்களுக்கு வரலாறு இருக்குது. சரியான முறையில் வாரம்ண்டா நாங்கள் அதை வந்து சொல்லி காட்டத்தான் போறோம். சொன்னது சரி, ஆனா அந்த சொன்ன விதம் பிழையா இருக்கலாம். அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்றோம். வேற மற்றும்படி சொன்ன எந்த ஒரு இதுல வந்து பிழையும் இல்லை, தவறும் இல்லை அப்படின்றத வந்து எங்களுடைய கருத்து. நன்றி.